வணக்கம் மக்களே, நான் பார்க்க போகிற வசனம்னா நீதிமொழிகள் 19ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். மனுஷனுடைய இருதயத்தின் எண்ணங்கள் அநேகம், ஆனாலும் கர்த்தருடைய யோசனையே நிலை நிற்கும். நம்மளுடைய இருதயத்தின் எண்ணங்கள் நிறைய இருக்கும். என்னென்னலாமோ செய்யணும்னு நினைப்போம், அதை செய்யணும்னு நினைப்போம், இதை செய்யணும்னு நினைப்போம், அதை பண்ண நினைப்போம், அந்த காரியத்தை பண்ண நினைப்போம். ஆனால் கடைசியில் யார் நினச்சது நடக்கும்? கடவுள், அவர் நம்மளை படைத்தவர், அவர் நினச்சது தான் நடக்கும். அதான் சொல்கிறாங்க, மனுஷனுடைய இருதயத்தின் எண்ணங்கள் அநேகம், ஆனாலும் கர்த்தருடைய யோசனை அவருடைய யோசனையில் இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? நம்ம வந்து அவருடைய சித்தத்தின்படி நடக்கிறோம். நம்ம ஏசப்பா நான் உங்கள் சித்தத்தின்படி நடக்கணும் அப்படின்னு நம்ம டெய்லி நம்ம ஜெபம் பண்ணோம்னா, நம்ம சுயமாக சிந்திக்காமல் அவருடைய யோசனைகள் நமக்குள்ளே வந்து நம்ம அவர் விருப்பத்தின்படி நம்ம செயல்படுவோம். அதான் நம்ம அவருடைய விருப்பத்தின்படி செயல்படணும்னா நம்ம அதிகாலையில் தினந்தோறும் அவருடைய பாதத்தில் வந்து நின்று, உங்கள் சித்தத்தின்படி நாங்கள் நடக்கோம், உம்முடைய சித்தத்தின்படி இன்றைக்கி நான் நடக்கணும், உம்முடைய விருப்பத்தின்படி நான் நடக்கணும் டெய்லி ஜெபம் பண்ணால் நம்ம அவருடைய சித்தத்தின்படி நடப்போம். அதான் அந்த வசனம் சொல்லுது. நம்மளுடைய எண்ணங்கள் வந்து அநேகமாக இருக்கும், ஆனால் அவருடைய யோசனை, அவருடைய காரியம், அவர் என்ன நினச்சிருக்காரோ நம்ம குறித்து அதுதான் நம்ம நடக்கும், அதுதான் நம்மளுக்கு நடக்கும். அதான் அந்த வசனங்கள் நமக்கு சொல்லுது.